பெறுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சதுனால இங்கே இன்று நடைபெறுகின்றது. கும்மியாட்டம், இந்த சிலம்பாட்டம், இது எல்லாம் வந்து பாரம்பரிய கலை. அது தமிழ்நாட்டுக்கு உண்டானது. அது அப்படியே அழிஞ்சிக்கிட்டு வருது. நிறையா கிராமிய கலை அழிஞ்சிருக்குது. அதே மாதிரி இது ஒன்று மட்டும் புத்துயிர் பெற்றிருக்குது. அதனால் இதுக்கு முயற்சி எடுத்த ஆசிரியர்களுக்கு தான் அந்த பெருமை சேரும். அதனால் இந்த இப்போ அது வந்து இப்போ பெண்களுக்கு வேலையே குறைஞ்சி போச்சு. கடைசி மாவாட்டிட்டு இருந்தாங்க கிரைண்டரில், அது மாட்டுறது இல்லை. கடைக்கு போனால் 2 பாக்கெட் மாவு வாங்கிட்டு வந்துடுற போக்கு வந்தாச்சு. அதனால் இப்படி ஏதோ ஒரு எக்ஸசைஸ் இருந்ததுன்னா உடலுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் 3 மணி நேரம் Kummi அடிச்சிங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் நடக்கிற எனர்ஜி போகும். அதனால் வந்து உடலுக்கு நல்லது. கலையும் வந்து அழியாமல் நம்ம இதெல்லாம் இந்த கொங்கு பாரம்பரியம். ஆனால் இந்த கலைகளை அழியாமல் காப்பாற்றுறதெல்லாம் வந்து இப்படி ஆசிரியர்கள் உங்களை போல அதுக்கு ஆதரவு கொடுத்து வர்ற நபர்களால் தான் அதை காப்பாற்ற முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த Kummi ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் என்று கருதுகிறேன். வணக்கம்.
4 நிகழ்ச்சி புக் ஆயிடுச்சுங்க. இப்போ 4 பக்கம் நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் மதியமே முடிச்சிட்டோம். இப்போ 2 நிகழ்ச்சி நான் ஒன்று முடிச்சுட்டு வந்துட்டேன் குழந்தைகள்லாம். இன்னும் 25 பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா படியூரில் நடந்துட்டு இருக்கு. ஒரு 80 பேர் ஆடிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் சரி, இந்த காலத்தின் அருமை கருதி உங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இவ்வளவு தூரம் இருந்து எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பீங்க. நாங்களாம் வேற யாருமே கிடையாது. எல்லாம் உங்க பக்கத்து வீட்டில், உங்க வீட்டில் இருக்கிற உங்க பசங்க பிள்ளைங்க தான், மாமச்சான் கூட்டம் தான். அனைவருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துட்டு, அதாவது வாழ்த்து வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கலாங்க. ஆனா வாழ்த்து கொடுக்குற இடத்துல ஒரு சில பேர் தான் இருக்க முடியும். அது நல்ல மனசா இருக்க முடியும். அப்பேற்பட்ட மனசு படைச்ச எங்க விழா கமிட்டியோட தலைவர் மாமா ஆகட்டும், அத்தனை பேர் ஆகட்டும், மிக அருமையான ஒரு வரவேற்பை கொடுத்து எங்க எல்லாத்துக்கும் எங்க குழந்தைகளுக்கு உற்சாகம் கொடுத்துருக்காங்க. இவங்க ஆடுறவங்க எல்லாமே நம்ம குழந்தைங்க, உங்க குழந்தைங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா Vallikummi நிறைய இருக்கு. சரிங்களா? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல Vallikummi அதிகமா பரவிட்டு இருக்கு. அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியத்தை பாதுகாத்துட்டு இருக்கிறோம். அப்பேற்பட்ட வள்ளிக்கும்மியில யார் இருந்தாலும் அவங்களையும் வணங்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தா, இடம் இருந்தா கட்டாயம் வந்து ஆடுங்க, யாரையும் வேண்டாம்னு சொல்லேன். ஏன்னா கலை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் ஆடலாம். ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா போதும், இதுல நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு காலத்தை நன்மை கருதி இனிதே துவங்கிறோம்.